நான் நெல்லை கார்த்திகா ராஜா. இந்த மத்திய மூன்று நாட்கள் இந்த நவராத்திரி விழா இருக்கு இல்லையா, அந்த நவராத்திரி விழால நாலு, அஞ்சு, ஆறு இந்த மூன்று நாட்களிலையும் நம்மளுடைய அம்பிகை மகாலட்சுமியா, இந்திராணியா, வைஷ்ணவியா காட்சி தராங்க. செல்வத்தை தருவதற்காக, புகழை தருவதற்காக அம்பிகை மகாலட்சுமியா இந்த நவராத்திரி விழால வீட்டுக்கு வராங்க. விஷ்ணுவனுடைய மனைவி, துளசியின் அவதாரம். இப்ப நெற்றி வகுடுல பொட்டு வைக்கிறோம் இல்லையா, இந்த இடத்துல மகாலட்சுமி இருக்கிறதா சொல்றாங்க. அதனாலதான் பெண்களை மகாலட்சுமியின் அவதாரம் அப்படின்ட்டு சொல்றாங்க. நீங்க பெண் கடவுள்களையே செல்வத்தை தர்றது மகாலட்சுமி. அப்ப ஆண் கடவுள்ல குபேரன். குபேரனை கிட்ட செல்வம் மட்டும்தான் இருக்கும். ஆனா ஆரோக்கியத்தையும் புகழையும் யாரால் தர முடியும் என்று சொன்னா நம்ம அம்பிகையின் அவதாரமான மூன்று தேவியருள் ஒருவரான நம்மளுடைய மகாலட்சுமியால மட்டும்தான் தர முடியும். அப்பேற்பட்ட புகழையும் செல்வத்தையும் தருவதற்கான வழிபாடுதான் அந்த அவதாரம் தான் இந்த நவராத்திரி விழால இருக்கக்கூடிய மத்திய மூன்று நாட்களும் நம்ம.